දහවෙනි සියවසෙන් එපිට ලංකාවේ දෙමළ ජනාවාස ස්ථිරව තිබිලා නැති. කිලෝමීටර් විසි දෙකයි දුර.
பேராசிரியர் இந்திரபாலன் தனது முதுமானி பட்டப்படிப்பிற்கான ஆய்வின் பிரதி ஒன்று என்னிடம் காணப்படுகின்றது.
බෝට්ටු වල ඉන්නවා, මෙහි එනවා, යනවා, ව්‍යාපාර කරනවා. හැබැයි ස්ථිර දෙමළ ජනාවාස තිබිලා නැහැ.
பத்தாம் நூற்றாண்டிற்கு முன்னர் ஸ்ரீலங்காவில் தமிழ் மக்கள் நிலையான குடிகளாக இருந்ததில்லை என அவர் வாதிடுகின்றார்.
අපේ ලංකාව ආක්‍රමණය කරන්න ආපු පොළොන්නරුව යුගයේදී ආපු දෙමළ හමුදාවලින් කොටසක් යාපනයේ නතර වීමෙන් තමයි ලංකාවේ ස්ථිර වාසස්ථානය ඇති වුණේ.
ஸ்ரீலங்காவிற்கும் இந்தியாவிற்கும் இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தான் இடைவெளி.
ඒතර ඒකේ පාලනය ආපු දිනේ අදාළ නැහැ.
இந்த பகுதிகளில் இன்றும் படகுகள் ஊடாக அங்குமிங்கும் சென்று கொண்டிருக்கின்றார்கள்.
මේ රටේ ජීවත් වෙද්දී අය පුරවැසියෝ වෙනවා.
இதற்கமைய தமிழ்நாட்டில் இருந்தவர்கள் வர்த்தக நடவடிக்கைகளில் ஈடுபட்டார்கள்.
හැබැයි ඒ අයට ජාතික අයිතියක් නෑ. රට බෙදන්න ස්වයං නිර්ණය ස්වයං පාලනය ඉල්ලන්න අයිතියක් නෑ.
எனினும் ஸ்திரமான குடிகளாக அவர்கள் இருக்கவில்லை.
එහෙනම් අපි කියමු මීට අවුරුදු දෙසීයකට කලින් ඉඳන් ලංකාවේ මිනිස්සු ඔස්ට්‍රේලියාවේ ජීවත් වෙලා තියෙන විවරණ තොරතුරු තියෙනවා.
புலனறுவை காலத்தில் ஸ்ரீலங்காவை கைப்பற்ற முனைந்த தமிழ் இராணுவத்தின் ஒரு பகுதியினர் யாழ்ப்பாணத்தில் தங்கியதாலேயே நிலையான தமிழ் குடிகள் உருவாகினர்.
හැබැයි ඒගොල්ලෝ ස්වයං පාලනය ඉල්ලලා නෙමෙයි. ඒ ඒ රටේ අයිතිවාසි ජාතියත් එක්ක සුළු ජන වර්ග වලට අයිති අයිතිවාසිකම් භුක්ති විඳින්න සමාදානෙන් ඉන්න මේ තමිල්නාඩුවේ කරගන්න බැරි වෙච්ච වැඩේ මෙහෙට කඩම් පාත් කිරීමෙන් තමයි මේ නැති ප්‍රශ්නයක් ඇති වෙලා තියෙන්නේ.
வந்த தினம் தேவையில்லை. இந்த நாட்டில் வாழ்வதால் அவர்களும் இந்த நாட்டு பிரஜைகளே. ஆனால் தேசிய இனமல்ல. இதனால் நாட்டை பிரிக்கவோ சுயாட்சியை கோருவதற்கோ சுய நிர்ணயத்தை கேட்பதற்கோ அவர்களுக்கு உரிமை இல்லை.
දැන් දෙමළ ජනතාව මට කියන්නකෝ වෙන කොහෙද ඉල්ලන්න තියෙන ඔය ස්වයං පාලනය? තව එක රටක්.
இருநூறு வருடங்களுக்கு முன்னர் ஆஸ்திரேலியாவில் ஸ்ரீலங்கா பிரஜைகள் வாழ்ந்ததாக கூறப்படுகின்றது.
ලෝකෙ පුරාම ඉන්නවා. ලෝක චීන ජාතිය ගාවට වැඩියම ලෝකෙ විසිරලා ඉන්න ජාතිය වෙලා තියෙන යුදෙව්, ඊළඟට ඉන්නේ දෙමළ.
அதற்காக சுயாட்சியை கோர முடியாது.
මට තේරෙනවා තව එක රටක ඉල්ලනවා.
அந்த நாட்டின் பெரும்பான்மையின மக்களுடன் இணைந்து சிறுபான்மையினருக்குரிய உரிமைகளை பெற்று வாழ வேண்டும்.
ඒතර සිංහලද දෙමළද මුස්ලිම්ද කියලා බලන්න ඕනේ නැහැ. පුරවැසියෙක් නම් පුරවැසියාගේ අයිතිවාසිකම් ටික රැකෙන්න.
தமிழ்நாட்டில் செய்து கொள்ள முடியாததை இங்கு செய்ய முயன்றதாலேயே பிரச்சனைகள் எழுந்தன.
මිනිස්සෙක් නම් මූලික මිනිස් අයිතිවාසිකම් ටික රැකෙන්න ඕනේ.
தமிழ் மக்கள் வேறு எங்காவது சுயாட்சியை கோருகின்றார்களா?
අපේ ව්‍යවස්ථාවේ ඡන්ද බලය නැති, කතා කරන්න බැරි, වෘත්තීය සමිති නැති ගස් කොළන් වල සතුන් අයිතිවාසිකම් රැකෙන්න.
நீங்களே கூறுங்கள். தமிழர்கள் சீனர்கள், யூதர்களுக்கு அடுத்தபடியாக உலகளாவிய ரீதியில் பரந்து வாழ்கின்றார்கள்.
එහෙමයි අපි ප්‍රශ්න
அப்படியாயின் தமிழர் பிரச்சினைக்கு நீங்கள் முன்வைக்கும் தீர்வுதான் என்ன?
දහවෙනි සියවසෙන් එපිට ලංකාවේ දෙමළ ජනාවාස ස්ථිරව තිබිලා නැති.
தமிழர்களுக்கு விசேட பிரச்சனைகள் எதுவும் இல்லை. அனைத்து சமூகங்கள் தொடர்பிலும் சிந்திக்க வேண்டும்.
කිලෝමීටර් විසි දෙකයි
சிங்களம், தமிழ், முஸ்லிம் என பார்க்க தேவையில்லை. அனைவரும் நாட்டு பிரஜைகள் என்றே நோக்க வேண்டும்.
බෝට්ටු වල ඉන්නවා, මෙහි එනවා, යනවා, ව්‍යාපාර කරනවා.
அடிப்படை உரிமைகள் உறுதிப்படுத்தப்பட வேண்டும்.
හැබැයි ස්ථිර දෙමළ ජනාවාස තිබිලා නැහැ.
ஒவ்வொருவரையும் மகிழ்ச்சிப்படுத்த அரசியல் யாப்பினை உருவாக்க முடியாது.
වෙන රටවල් වලත් නැති තරම් අනෙක් ජන කොටස් සමග සෑහෙන එහාට ගිහිල්ලා ප්‍රායෝගික තලයේ සහජීවනයක් මේගොල්ලෝ පවතිනවා.
அனைத்து மக்களுக்கும் பொதுவான யாப்பு அவசியம். தான் ஜனவரி எட்டாம் திகதி அதிகாரத்திற்கு வருவதற்கு வடக்கு மக்கள் எண்பது வீத வாக்குகளை வழங்கினார்கள் என்ற காரணத்திற்காக அவர்களை சந்தோஷப்படுத்தவும், புலம்பெயர் தமிழர்கள் வழங்கிய நிதியின் மூலம் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றதால் புண்ணியத்தை சேர்க்கவும் அவர்களை சந்தோஷப்படுத்தவும் ஒரு யாப்பு உருவாக்கப்படுமாயின் நாட்டில் தேசிய நல்லிணக்கமோ சமாதானமோ ஏற்பட போவது இல்லை, இருப்பதும் இல்லாமல் போகும்.
දැන් මේ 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 ඒ පුරවේදී සමාජය නුවණින් හැටියට සලකලා තමයි දැන් ගෙනියන්න හදන්නේ මේ ව්‍යවස්ථාව හරහා වෙනම රාජ්‍යයක් බිහි කිරීමේ අත්තිවාරම දාන්න සැලසුම. ඉතින් මේක පිළිගන්න. දැන් ඔය ඩොලර් මිලියන් ගණන් ඇමරිකාව එන් ජී ඕ වලට දැන් දීලා තියෙනවා යෝජනා දෙන්න.
அப்படியாயின் நாட்டில் அனைத்து பிரஜைகளும் சமம் என்றுதான் கூறுகிறீர்களா?
ඩොලර් මිලියන් ගණනක කුට්ටියක් අරගෙන ඇවිල්ලා තියෙනවා.
சிங்கள மக்கள் தேச வழமை சட்டத்தை கடைபிடிக்கவும் அனுமதி வழங்கியுள்ளனர்.
ඇමරිකාවේ මොනවද දෙන ඕන සංවිධාන.
உலகில் வேறு எங்கும் இவ்வாறான நடைமுறை இல்லை.
ඒ ගේන්නේ මොකටද?
அதேபோல் இஸ்லாமியர்களுக்கும் அவர்களது நீதியை கடைபிடிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
මෙන්න මේ විශේෂයෙන්ම සිංහල සමාජයේ ඔළුව හොදන්න වැඩපිළිවෙළවල් තමයි මේ ව්‍යවස්ථාව හදන්නේ.
வேறு நாடுகளை விடவும் இந்த நாட்டில் ஏனைய சமூகத்தை மதிக்கும் தன்மை காணப்படுகின்றது.
සමහර රට ඔබට හිතෙන්න සලස්වනවා නෑ ඒ අයගේ ඒ අය අයිතිවාසිකම් අපි පිළිගන්න ඕනේ.
எனினும் இந்த சூழலிலேயே தனிநாட்டை உருவாக்கும் அரசியல் யாப்பை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
බොහොම මධ්‍යස්ථ අර මොඩ
අපේ ලංකාව ආක්‍රමණය කරන්න ආපු පොළොන්නරුව යුගයේදී ආපු දෙමළ හමුදාවලින් කොටසක් යාපනයේ නතර වීමෙන් තමයි ලංකාවේ ස්ථිර වාසස්ථානය ඇති වෙන්නේ.
சுதந்திரத்தின் பின்னரே இந்திய வம்சாவளி பெருந்தோட்ட தமிழ் மக்களுக்கு பிரஜா உரிமை வழங்கப்பட்டது. எண்பத்தெட்டாம் ஆண்டு வரை படிப்படியாக வழங்கப்பட்டது. எந்தவொரு ஒப்பந்தமும் செய்து கொள்ளப்படவில்லை.
ඒතර ඒකේ දෙන්නේ ආපු දිනේ අදාළ නැහැ.
அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளில் பிரஜா உரிமையை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவர்களது மொழி, கலாசாரம், கலை என்பவற்றை கற்பது அவசியம்.
මේ රටේ ජීවත් වෙද්දී අය පුරවැසියෝ වෙනවා. හැබැයි ඒ අයට ජාතික අයිතියක් නෑ.
எனினும் சிங்கள மொழி, கலாசாரத்தை அறிந்து கொள்ள வேண்டுமென்ற எந்தவொரு நிபந்தனைகளும் இதன் போது விதிக்கப்படவில்லை.
රට බෙදන්න ස්වයං නිර්ණය ස්වයං පාලනය ඉල්ලන්න අයිතියක් නෑ.
இது எமது பலவீனமென யாரும் நினைக்கக்கூடாது.
එහෙනම් අපි කියමු මීට අවුරුදු දෙසීයකට කලින් ඉඳන් ලංකාවේ මිනිස්සු ඔස්ට්‍රේලියාවේ ජීවත් වෙලා තියෙන විවරණ තොරතුරු තියෙනවා.
பாலஸ்தீனத்தில் குடியேறிய யூதர்கள் பாலஸ்தீனத்தின் நிலத்தை ஆக்கிரமித்து இஸ்ரேலை உருவாக்கியது போல்தான் இன்று ஸ்ரீலங்காவிலும் நடைபெறுகிறது.
එහෙම ඒගොල්ලෝ ස්වයං පාලනය ඉල්ලලා නෙමෙයි. ඒ ඒ රටේ අයිතිවාසික ජාතියත් එක්ක
அதிகார பரவலாக்கல் தொடர்பில் உங்கள் கருத்து என்ன?
නෑ ඒ අය ඒ අය අයිතිවාසිකම් අපි පිළිගන්න ඕනේ.
தீர்மானம் எடுக்கும் அதிகாரம் ஒரு இடத்தில் மாத்திரமே இருக்க முடியும்.
බොහොම මධ්‍යස්ථ
ஒவ்வொரு இடத்திற்கும் அதனை பிரித்துக் கொடுக்க முடியாது. நீங்கள் வடமாகாண சபையை கருத்தில் கொண்டே பேசுகின்றீர்கள். வேறு மாகாணங்களுக்கும் அதிகாரங்கள் கிடைத்தால்
வடக்கிற்கு மாத்திரமல்ல, எந்தவொரு மாகாண சபைக்கும் வரம்பற்ற முறையில் பிரிந்து சென்று அதிகாரங்களுடன் செயற்படுவதற்கான வாய்ப்பை வழங்க வேண்டிய அவசியம் இல்லை.